Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை ரெசிபி தாங்க. navadhanyadosai recipe தாங்க பார்க்க போகிறோம். பயறு எல்லாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தோசை நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த navadhanyadosai recipe பண்ணுறதுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவு பெரிய குழிக்கரண்டி ஒன்று எடுத்துருக்கிறேன், சின்ன குழிக்கரண்டி அதுக்கு சின்ன சைஸ் ஒரு குழிக்கரண்டி ஆஃப் குழிக்கரண்டி எடுத்துருக்கேங்க. நான் மெஷர் பண்ணிக்கிற அளவு பார்த்திங்கன்னா கரெக்டாக நாலு பேர் சாப்பிடக்கூடிய ஒரு டைம் வந்து நாலு பேர் டிஃபன் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நான் மெஷர் பண்ணி எடுக்கிறேங்க. பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு ஒரு கரண்டி அளவு இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி அளவு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. நான் முழு உளுந்து வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட நீங்கள் கருப்பு உளுந்து தோலோடு இருந்தாலும் தோல் எடுக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாங்க. இட்லி அரிசியும் உளுந்து மட்டும் ஒரு குழிக்கரண்டி அளவு ஃபுல்லாக சேர்த்துருக்கிறேன். மற்ற பயிர் வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை குழிக்கரண்டி அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த கரண்டி இல்லாமல் டம்ளர் வச்சு மெஷர் பண்ணிங்கன்னா இட்லி அரிசியும் உளுந்தும் ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க, மற்றதெல்லாம் அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க. கருப்பு கொண்டக்கடலைங்க. கருப்பு கொண்டக்கடலை ப நான் பாதி அளவு அரை குழிக்கரண்டி அளவு எடுத்துருக்கிறேன். ராகி எடுத்திருக்கேன், பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன், பட்டாணி எடுத்திருக்கேன். இது தவிர உங்ககிட்ட சாமை, திணை, குதிரைவாலி, வரகரிசி அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கான அளவும் பார்த்தீங்கன்னா அரை குழிக்கரண்டி அளவு தாங்க எடுத்துருக்குறேன். இப்போ மொச்சக்கட்டை நான் சேர்த்துடுக்கிறேங்க. மொச்சக்கொண்டை அரை குழிக்கரண்டி அளவு எடுத்துக்கிறேங்க.
மொச்சக்கொட்டை சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை மொச்சை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு மொச்சை இருந்தாலும் அதையுமே சேர்த்துக்கலாம். காராமணி, வெள்ளை காராமணி, அதுக்கப்புறம் கருப்பு காராமணி இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் இப்போ எல்லாமே சேர்த்துட்டேன் மேக்ஸிமம். இது கூடவே நிலக்கடலை, பச்சை நிலக்கடலை இருந்தால் சேர்த்துக்கலாம். கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துட்டு இப்போ வெள்ளை கொண்டக்கடலை அரை டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் எடுத்துருக்குறேங்க. அவ்வளோதான். அரிசியும் உளுந்தையும் தவிர்த்து கிட்டத்தட்ட ஒன்பது வகை தானியங்கள் இதில் சேர்த்துட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இவ்வளவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட ஒரு நாலு பயர் வகைகள் இருந்தாலும் போதும். வீட்டில் இருக்கிறத கலந்து சேர்த்து தோசை சுட்டு கொடுங்க, அவ்வளோ அருமையாக வரும். ஏன்னா பயிர் சாப்பிடாத குழந்தைங்களும் இந்த மாதிரி ஹை ப்ரோட்டீன் தோசை சுட்டு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த தானியங்கள்லாம் பார்க்குறதுக்கு கம்மியான அளவு எடுத்துருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டா பொசு பொசு பொசுன்னு நிறையா வந்த மாதிரி இருக்கும் தானியங்கள்லாம். இந்த தானியங்கள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கிடுவோங்க. இதில் ராகி, கம்பில், பச்சை பயிரில் பார்த்திங்கன்னா கல் தூசியெல்லாம் இருக்கும். முதல்ல அதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு ரெண்டு கைட்டையும் பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பயிரில் பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொக்கு இருக்கும். அந்த பொக்கெல்லாம் நல்லா வாஷ் பண்ணும்போது மிதந்து வந்துடுங்க. இப்போ நான் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து ஒரு பத்து மணி நேரம் இதை வந்து நல்லா நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இடையில பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த தொந்தரவும் பண்ண வேணாம். நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு, அவிக்கிறதுக்கு எப்படி ஊற வச்சு எடுப்போமோ அந்த மாதிரி ஒரு பத்து மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க.
நான் காலையிலேயே இந்த பயிரெலாம் சேர்த்து கழுவி ஊற வச்சுட்டாங்க. இது மேக்ஸிமம் இந்த ஹை ப்ரோட்டீன் தோசைலாம் காலையில் சாப்பிட்றதா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் பயிர் காலையிலே ஊற வச்சுட்டேன். நைட்டு போல் பார்த்திங்கன்னா இந்த மாவை அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நைட்டு அரைச்சி வச்சு ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம தோசை சுட்டால் நல்லாயிருக்குங்க. பயிரெலாம் நல்லா பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. மொச்சப்பயிர் எடுத்து பிதுக்கணுன்னா பயர் பார்த்திங்கன்னா வெளியே வருது, தோல்லேருந்து வெளியே வருது. ஸோ நல்லா ஊறிடுச்சு. நான் பார்த்திங்கன்னா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் மிக்சி இருந்தால் மிக்சியில் போடலாம். மிக்சி கொஞ்சம் டைட்டாக ஓடும். ஸோ மிக்சி வந்து ரிப்பேர் ஆகிடக்கூடாது. அதுக்காண்டி பார்த்திங்கன்னா நான் கிரைண்டர்லேயே போட்டு எடுத்துக்கிறேங்க. அதே சமயத்தில் மாவு நம்ம மிக்சியில் ஆட்டும்போது ஓவர் ஹீட்டாகி அதோட மாவு தோசையோட டேஸ்ட்டே வ மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் கிரைண்டர்லேயே போட்டு ஆட்டி எடுத்துக்கிறேங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கை அளவு ஜவ்வரிசி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். அதை உங்கள்கிட்ட நான் காமிக்கல. ஜவ்வரிசி சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது தோசை. ஸோ நல்லா ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நான் நல்லா கைட்டே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. ஏன்னா கல்லுப்பு நல்லா கரையணும். நல்லா அடித்து பிசைஞ்சிட்டு கைட்டை மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா மாவு கலந்து புளிக்கும். ஸோ கரண்டிகிட்ட மிக்ஸ் பண்ணால் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவு செட் ஆகாது. அதனால் நான் கைட்டே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சா போதும். ரொம்ப புளிக்க வைக்காதீங்க, டேஸ்ட் மாறிடும். இந்த உடனே அரைச்ச மாவில் பார்த்திங்கன்னா இதில் அடை தோசை பண்ணால் நவதானிய அடை தோசைன்னு கூட நல்லா நல்லா சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஹை ப்ரோட்டீனாக இருக்கும். இது கூட வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துட்டு அடை மாவு மாதிரி நல்லா சுட்டிங்கன்னா இந்த தோசை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் புளிக்க வச்சு சாப்பிடும்போது தான் அதோட அது வந்து மணமாக நல்லாயிருக்கும். அதனால நான் புளிக்க வச்சு இப்போ மாவு ரெடி பண்ணிவிட்டு அதிலேருந்து கொஞ்சமாக ஒரு மாவு ஒரு கிண்ணத்தில் எடுத்து தண்ணி ஊற்றி தேவையான அளவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நாங்கள் சுட்டு சாப்பிட்டுட்டோம். ஸோ உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காண்டி நான் எந்த அளவுக்கு பஞ்சு போல் வருதுன்னு காமிக்கிறதுக்காண்டி ஒரு தோசை மட்டும் நான் உங்கள்கிட்ட சுட்டு காமிக்கிறேன். இரும்பு தோசைக்கல்லில் தான் பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா தடவிட்டு கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு நல்லா எந்த அளவுக்கு நைஸாக முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நைஸாக தோசையை இழுத்து விட்டுக்கலாங்க. இழுத்து விட்டுட்டு சுற்றி பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் வேறு எதுனா சேர்த்துக்கலாங்க. சுற்றி எண்ணெய் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நான் குக் பண்ணிவிட்டு தோசை வெந்தோடனே திருப்பி மாற்றி போட்டுக்கிறேங்க. இந்த நவதானியங்களை வச்சு நீங்கள் வடை கூட சுடலாங்க. நல்லா மாவு கெட்டியாக ஆட்டி நல்லா வடை மாதிரி கூட நீங்கள் சுட்டு கொடுக்கலாங்க. இப்போ ஒரு சைடு பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம பொறுமையாக அப்படியே மெதுவாக மாற்றி போட்டுக்கலாங்க. தோசை அப்படியே பஞ்சு போல் சூப்பராக இருந்தது, சாஃப்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஸோ இட்லி எந்த அளவுக்கு வரும்னு தெரில. ஸோ தோசை நல்லா சூப்பராக இருந்ததுங்க.
மாற்றி போட்டுட்டு ஒரு இருபது செகண்ட்லேருந்து ஒரு முப்பது செகண்ட் மட்டும் நம்ம குக் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தோசை எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு நவதானிய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இது கார சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னியுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ஹெல்த்தியான நவதானிய தோசை ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நவதானிய தோசை ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.